முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சீர்மிகு திட்டமான பண்ணை பசுமை காய்கறி கடை தூத்துக்குடியில் பொதுமக்களிடையே அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. 2 ஆண்டுகளில் 10 கோடி ரூபாய்க்கு இந்த கடைகள் மூலம் காய்கறிகள் விற்பனை செய்யப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளது. ஏழை எளியோருக்கு மலிவான விலையில் தரமான பசுமையான காய்கறிகள் கிடைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பண்ணை பசுமை நுகர்வோர் காய்கறி கடை திட்டத்தை தொடங்கி சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் செயல்பட்டு வரும் இந்த பண்ணை பசுமை கடைகள் மூலம் விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்யப்படும் பசுமையான காய்கறிகள் மலிவு விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. இதனால் பொதுமக்களிடையே அமோக வரவேற்பை பெற்றுள்ள இந்த பண்ணை பசுமை காய்கறி கடை கூட்டுறவுத்துறை மூலம் தூத்துக்குடியிலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இங்கு நாள்தோறும் பசுமையான காய்கறிகள் விற்பனை செய்யப்படுவதால் ஏழை எளிய நடுத்தர குடும்பத்தினர் பயனடைந்து வருகின்றனர்.
இங்கே வந்து கம்மியாக இருக்கிறதுனால காய்கறி வந்து இங்கே நல்லா இருக்குது. அதனால இங்கே வந்து நல்லா காய்கறி வாங்குறோம். அம்மாக்காக ரொம்ப நன்றி.
மக்களுக்கு இந்த பசுமை காய்கறி வந்ததுனால எல்லாரும் பயன்படுத்துகிறோம். வந்து காய்கறி நல்ல மலிவு விலைக்கு கிடைக்குது. நாங்கள் வந்து தினந்தோறும் வந்து வாங்கிட்டு போகிறோம். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
அம்மா பசுமை திட்டம் கொண்டு வந்ததுனால இந்த காய்கறி கடையில் விலைகள் எல்லாம் மலிவாகவும் குறையாகவும் இருக்குது. எங்களை மாதிரி மகளிர் பெண்களுக்கு அதே மாதிரி மற்ற இடத்தோட இங்கே விலை கம்மியாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குது. இதை கொண்டு வந்த அம்மாவுக்கு நன்றி.
தூத்துக்குடியில் பண்ணை பசுமை கடைகள் தொடங்கப்பட்டு 2 ஆண்டுகளில் 10 கோடி ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளது. இதனை ஒட்டி நடைபெற்ற பாராட்டு விழாவில் அமைச்சர் திரு கடம்பூர் ராஜு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மலிவு விலையில் பசுமையான காய்கறிகள் கிடைக்க வழிவகை செய்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
நடுத்தர மக்கள் தரமான காய்கறிகளை மலிவு விலையில் வாங்க வேண்டும் என்ற நோக்கில் தமிழக முதலமைச்சரால் கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் பண்ணை பசுமை காய்கறி கடை திட்டம். இத்திட்டம் தமிழகம் முழுவதும் பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பினை பெற்றுள்ளது. விவசாயிகளிடம் பண்ணை பசுமை காய்கறி கடையினர் நேரடியாக சென்று தரமான காய்கறிகளை வாங்குவதால் இதனை மலிவு விலையில் பொதுமக்களிடம் கொடுக்க முடிகிறது. தூத்துக்குடியில் கூட்டுறவு விற்பனை சங்கம் மூலம் இந்த பண்ணை பசுமை காய்கறி கடை துவங்கப்பட்டுள்ளது. இந்த பண்ணை பசுமை காய்கறி கடை தூத்துக்குடி மக்களிடம் மிகுந்த வரவேற்பினை பெற்றுள்ளதால் இந்த பண்ணை பசுமை காய்கறி கடை துவங்கி 2 ஆண்டுகளில் சுமார் 10 கோடிக்கு விற்பனை செய்து மிகப்பெரிய சாதனை படைத்துள்ளது. தமிழக முதலமைச்சர் மக்கள் நலனுக்காக கொண்டு வரும் எல்லா திட்டங்களுமே சிறப்பான திட்டங்களாக அமைந்துள்ளது என்பதற்கு இந்த பண்ணை பசுமை காய்கறி கடை திட்டம் ஒரு உதாரணமாகும். தூத்துக்குடியிலிருந்து ஜெயா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் முத்துமோகனுடன் எம் அருண்.